வறுமையில் தள்ளிவிட்டு எத்தனை மகானுபாவம். 18வது வயசுல கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர் வந்து தன் மகளை 18 வயசுல பார்க்கிறார். தலைமறை வாழ்க்கை வாழ்ந்துட்டு கம்யூனிசத்தினுடைய அந்த இயக்கத்துக்கு போறாரு. மகளை பார்க்குற ரெண்டு பெண்ணு நிக்குது. அந்த பெண்ணு, அப்பா நான் உங்க பொண்ணுப்பா நான் அறிமுகப்படுத்துது. நிறைய பேர், நிறைய பேர். அதை போல நீ நல்லவனா நடி. நான் நம்ம வாழ்க்கையில என்ன, நான் இப்போ கடைசியா இப்போ புரிஞ்சு நான் நல்லவனை சமீபமாக நான் நல்லவனா நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்பதான் நல்லவனா ஆயிர முடியும். ஒருவன் நல்லவனாக நடிக்க ஆரம்பிச்சா பக்கத்து அவர் நல்லவரா, சரி ஐயோ நம்ம இந்த நாள் தான் முதற்கொண்டு கலவன் இருக்கோம் நல்லவன் சொல்றாங்கடா. அந்த தெரு ஐயோ நல்லவர் வர்றாருங்க, ஐயோ இது எப்படி ஏத்துக்கிறது, தகுதி இல்லாத ஒரு விஷயத்தை நம்மகிட்ட கொடுக்குறாங்க எப்படி ஏத்துக்கிறது. நல்லவர் வர்றாருப்பா, நல்லவர் வர்றான்னா வீட்டுக்கு வர்ற பொழுது மனசு மாறி இருப்பான். அன்னையிலிருந்து ஸோ நல்லவனாக நடிக்க ஆரம்பித்தாலே இந்த உலகம் நல்லவன் என்று சொல்ல ஆரம்பித்தாலே நல்லவனாக மாறி விடுவான். அதே போலதான் இந்த கதை, அற்புதமான கதை. இறையன்பு ஆமா, அவர் வந்து பாத்தீங்கன்னா இரட்டை தளத்தில் வெற்றி பெற்றவர். அரசு உத்தியோகத்தினுடைய உச்சபட்ச பதவி அனுபவிச்சவர், தலைமைச் செயலாளர். அதான் அதுக்கு மேல என்ன கிடையாது, அதுக்கு மேல சிஎம் தான். சிஎம் அப்படி உட்கார முடியாதுல்ல. ஸோ தலைமைச் செயலாளர் பதவி அனுபவிச்சுட்டு அடுத்த தலைமுறைக்கு அள்ளி அள்ளி புத்தகங்களை வாரி வரைச்சவர். அவர் பார்த்துட்டு அவர் தான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அளவுகோல் நான் சொல்லுவேன். மற்றவர்கள் கூட நட்புக்காக கூட ஒன்று ரெண்டு வார்த்தை யதார்த்தமா எக்ஸ்ட்ரா பேசியிருக்கலாம், அவர் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. பார்த்துட்டு என்கிட்ட பேசுறாரு. படைப்பு, அற்புதமான படைப்பு. ஒரு வினோத சித்தத்தை பார்த்துட்டு வந்தவுடனே திருமாணிக்கு அப்படியே நிக்குது. வினோத சித்தத்தை தம்பி சமுத்திரக்கனி அவர்கள் வந்து பக்கத்துல தலைமைச் செயலாளர் வந்தாங்க. இந்த படத்தை பார்ப்பதற்கு அழைச்சி வச்சிருந்தோம். அப்ப அதை பார்த்துட்டு அவர் போயிட்டாரு. தலைமைச் செயலாளராக இருக்காரு, நாளைக்கு ஒரு அரசியல் சிக்கல் வந்துடக்கூடாது, அதிகார வர்க்கத்திலே பிரச்சனை வந்துருன்றதுக்காக பதட்டத்தோட பயத்தோடு போறாரு. அவர் துணைவியார் வந்தாரு. அப்படியே சமுத்திரக்கனி பிடிச்சு, என் கணவரை என் பக்கத்தில் 2 மணி நேரம் உட்கார வச்சுட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. என் புருஷனை என் பக்கத்தில் 2 மணி நேரம் உட்கார வச்சுட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. போதுங்க, மனப்பாடம் ஆயிடுச்சுங்க எங்களுக்கு டைலாக் அந்த மாதிரி. ஸோ அதை போல இன்னொரு அற்புதமான ஒரு உணர்வை படைக்கக்கூடிய ஒரு படம். நான் அடிக்கடி சொல்லுவேன், கதை என்பது பண்ணிடலாம், அந்த கதையை யார் ஏற்று நடிப்பார், அந்த கதையோடு ஒன்றுவதற்கு தகுதி கொண்ட ரியல் இமேஜ் கொண்ட வேணும். ஸோ இந்த திருமாணிக்கத்தை நீங்க நிச்சயமா சொல்லுங்க, வேறு யாரோட போய் ஒட்டி பார்த்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. கரெக்டா சரண் சார் சொன்னாங்க, பாதி வரை சமுத்திரக்கனி மீது கோபம் வரும். எஸ், அந்த கோபம் என்பது வேற மாதிரி கோபம். அந்த படத்தை பார்க்கிறவங்களுக்கு புரிஞ்சுப்பீங்க. இப்படி ஒருத்தர் இருப்பா, இப்படி வரா அப்படின்னு ஒரு ஸோ ஒரு அற்புதமான ஒரு ஃபீல், அற்புதமான ஒரு நல்ல ஒரு படைப்பு. இந்த படைப்புக்குள்ள நானும் இருக்கேன்றதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு கால் ஒரு கெஸ்ட் ரோல் தான் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் தாண்டி என் தம்பி சமுத்திரக்கனி சொன்னான், எல்லாம் என்னப்பா பிறந்த ஊர்ல இருந்து போயிட்டு ஆந்திரா போயாச்சு, கொடி ஆந்திராவில இருந்து ஒரு தயாரிப்பு கொடுத்து கொண்டு வந்துருச்சு பிள்ளை. ஆந்திராவிலேருந்து சமுத்திரக்கனியை கதை நாயகனாக வைத்து பணத்தை போடுவதற்கான ஒரு, அப்ப எப்படி பெரிய விஷயம்? சொந்த ஊர்ல பேர் வாங்குறதே பெரிய விஷயம் சாமி. அசல் ஊர்ல பேர் வாங்கி ஒரு இன்வெஸ்டர் கொண்டு வந்திருக்கின்றது இதுதான் இந்த கதை. ஸோ நிச்சயமாக இந்த திருமாணிக்கம் என்பது எல்லோருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் அற்புதமாக ஒரு படைப்பாக போய் சேரும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நன்றி.